கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி பதினாறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீதிமானை தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதி அல்ல. நீதிமானை குற்றம் கண்டுபிடிப்பது, நீதிமானிடத்திலிருந்து அபராதங்கள் வாங்குவது, நீதிமானை ஊருக்குள் வரவிடாமல் தடுப்பது ஆகியவை ஒரு மனிதனுக்கு தகுதியானது அல்ல. நியாயம் செய்கிற நீதிமானை பிரபுக்கள், ஆளுகிறவர்கள் துன்பப்படுத்தக்கூடாது. எனவேதான் உலகத்திலே பாருங்கள், நீதிமன்றங்கள் என்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் எளியவர்களுக்கென்று அரசாங்கம் இலவசமாகவே வாதாடுவதற்கு இலவச சட்ட உதவி மையங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அப்படி நியாயம் செய்கிறவர்களை பிரபுக்கள் துன்புறுத்தக்கூடாது. நீதிமானிடத்திலே தண்டம், அபராதம் அல்லது நீதிமானை கொடுமைப்படுத்தக்கூடாது. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் உன் பகுதியிலே, உங்கள் பகுதியிலே, உங்கள் குடும்பத்திலே நீதிமானாய் வாழுகிற ஒருவர் இருப்பாரானால் அவரை புறக்கணியாதிருங்கள், அவரை அலட்சியமாய் எண்ணாதிருங்கள். நீதிமானை நியாய செய்கின்றவர்களை கனம் பண்ணுங்கள், அப்பொழுது நீங்கள் கனம் பண்ணப்படுவீர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமானை ஆண்டவர் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். நீதிமான் பனையைப் போல செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. கேதுருவைப் போல ஓங்கி வளருவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நீதிமானுக்கு துன்பம் செய்யாதிருங்கள், நீதிமானை ஆதரியுங்கள், நீதிமானுக்கு உதவி செய்யுங்கள். உதவிகள் உங்களை தேடி வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த உலகத்திலே நீதிமான்களுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாயிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீர்.
ஆனால் மனிதர்கள் இன்றைக்கும் நீதிமான்களுக்கு துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமான்களை ஊருக்குள் வரவிடுவதில்லை. ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறேன், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் நீதிமானுக்கு வருகிற துன்பங்களுக்கு தக்கதாக எந்த எந்த பகுதி நீதிமான்களுக்கு துன்பத்தை தந்ததோ அந்த பகுதிக்கு நியாய தீர்ப்பை தருவீர். இந்த மனிதர்களுக்கு நியாய தீர்ப்பை தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீதிமான் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நீதிமானாய் வாழுங்கள். ஒருவேளை நீதிமானாய் வாழுகிற உனக்கு உங்களுக்கு துன்பம் வருமானால் கூட அதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் உங்களுக்கு விடுதலையும் உங்களுக்கு துன்பம் செலுத்தியவர்களுக்கு, உங்களுக்கு துன்பம் தந்தவர்களுக்கு தண்டனையையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நீதிமானாய் வாழுங்கள், நீதிமானாய் வாழுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.